ஒன்றுபட்ட சேலம் மாவட்டத்தில் உள்ள 11 சட்டமன்ற தொகுதிகளுக்கான நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் கூட்டம் இப்பொழுது நடைபெற்றது. அதில் கலந்து கொள்வதற்கு தான் நாங்கள் நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்கோம். வேற எதுவும் கேட்கறதுன்னா கேளுங்க.
இந்தியா கூட்டணி எதிர்த்தரப்புல இருக்க இந்தியா கூட்டணி அவங்க பலவீனப்பட்டுட்டே இருக்கு. நீங்க நிதிஷ்குமாரும் அடிக்கடி பாஜக ஆதரவு கொடுக்குறாரு. அப்ப கட்சியில மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை எல்லா மாநில கட்சிகள் நிறைய பேர் சேர்ந்து ஃபார்ம் பண்ணாங்க. அப்பயே தெரியும், ஒன்றுக்கொன்று முரணான நபர்கள் சேர்ந்து அமைக்கிற கூட்டணி எப்படி சொல்லுவாங்கல்ல, ஆமையும் எலியும் சேர்ந்து, எலியும் தவளையும் சேர்ந்து கூட்டணி அமைச்ச மாதிரி, அது மாதிரி இவர்கள் சேர்ந்திருக்காங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியேறிட்டாங்க. அவர் டெல்லி முதலமைச்சரும் கெஜ்ரிவாலும் வெளியேறிட்டாரு. இன்றைக்கு நிதிஷ்குமார் ஒருபடி மேல போய் பாஜக கட்சியோட சேர்ந்து மீண்டும் ஆட்சி அமைப்பதாக நான் செய்திகள்லாம் பார்த்தேன். சேலம் மாநாட்டில் அண்ணன் ஸ்டாலின் வாய் திறந்தாரு, திருவாய் மலர்ந்தாரு, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு. அவர் பேசிட்டு வீட்டுக்கு போய் சேரல, அதுக்குள்ள அந்த கூட்டணி இன்றைக்கு சுக்குநூறா உடைஞ்சிட்டு இருக்கு. அதனால திரு ஸ்டாலின் ஒண்டி தான் நாளைக்கு அந்த இந்தியா கூட்டணியில மிஞ்சி வரும்னு நினைக்கிறேன்.
அவர் நிதிஷ்குமார் ஒரு முக்கியமான காரணம் சொல்லியிருக்காரு. ராமர் கோயில் கட்டின பிறகு பாஜக ஆட்சி வந்தனா மரியாதை குறைச்சிட்டாரு. அதற்காக அந்த கொள்கைக்காக வெற்றி கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் அதை எதிரொலிக்கும் நினைக்கிறேன்.
அதாவது இந்தியாவில வாழ்ற அனைவர் இந்தியர்களோட ஒரு சென்டிமெண்ட் தான் அது, நேஷனல் சென்டிமெண்ட். ஜாதி மதத்திற்குலாம் அப்பாற்பட்ட ஒன்று ராமர் கோயில். அது அரசியல்வாதிகளால் கட்டப்பட்டது. நீதிமன்றத்தில் போய் போராடி நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு கட்டப்பட்டிருந்தாலும் அது ஒரு ஆன்மீகமான விஷயம். அது எல்லோர் மனதையும் கவர்ந்திருக்கிற, எல்லோர் மனதையும் திருப்திப்படுத்தியிருக்கின்ற, எல்லோரும் பெருமைப்படுகின்ற விஷயம். கடவுளை நம்புகிறவர்கள், இறைபக்தி உள்ளவர்கள் எந்த மதத்தினரும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அது முறைப்படி கட்டப்பட்டிருக்கு. அது கட்டியவர்களுக்கு ஒரு பெருமையான விஷயம். அது தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் நீங்க கேக்குறீங்க. தமிழ்நாட்டில் அவர் நிதிஷ்குமார் அது வட மாநிலங்கள்ல அது பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் எப்படிங்கிறத பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தான் வெளிப்படும்.
10 ஆண்டு ஆட்சி, பிரதமர் மோடியுடைய 10 ஆண்டு ஆட்சியில கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தனியார் பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் தனியார் மயமாக்கல், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இந்த மாதிரி தொடர்ந்து இஷ்யூஸ்லாம் நடக்குது. இந்த ஆட்சியை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது இப்ப எனக்கு தெரிஞ்சவரை ஒரு 600 நாட்களுக்கு மேலாக பெட்ரோல் டீசல் விலை ஏறாம அதே நிலையில இருக்கு.
தொடர்ந்து நடக்குது.
இப்ப கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் கூட குறைக்கப்பட்டு வர்றதை பார்க்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் ஊழல் இல்லாத ஆட்சியாக தான் மத்திய அரசாங்கம் நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பல மாநிலங்களில் வெற்றி பெற்று வருது மத்தியில் ஆளுகின்ற கட்சி. அதனால தொடர்ந்து அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வருங்கிற ஒரு பெரும்பான்மை மக்களோட எண்ணமாவும் அது இருக்கு. தமிழ்நாடு எப்படி அதை தீர்மானிக்க போகிறார்கள் என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தெரியும்.
கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு சொல்லியிருக்கீங்க. மும்முனை போட்டி இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருந்தா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதற்கு அடித்தளம் அமைக்கும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற கூட்டணியில இடம்பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
சார், முதலமைச்சர் வெளிநாடு பயணம் எப்படி பாக்குறீங்க? பயனுள்ளதா இருக்குமா?
ஏற்கனவே வெளிநாடெல்லாம் போயிட்டு முதலீட்டாளர்கள் எல்லாம் ஈர்த்து நிதியெல்லாம் வந்துச்சுன்னாங்க. அதனால எந்த அளவு வேலை வாய்ப்பு உருவாகிருக்கு. ஏற்கனவே போயிட்டு வந்து அதுல பல குற்றச்சாட்டுகள் தான் வந்துச்சு. இந்த முறை போயிருக்காரு, இப்போ 8 நாள் டூர்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் போயிட்டு என்ன முதலீட்டை கவர்ந்து வர்றாரு அப்படின்னு பார்ப்போம்.
குடியுரிமை திருத்த சட்டத்துல வந்து வரும்போது ஒன்றிய அரசுக்கு வந்து ஆதரவு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டுமே எங்க பக்கம் தான் இருக்கு அப்படின்னு ஊர் ஊரா போய் பேசிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி துரோகமும் ஏமாற்று வேலையும் தான் அவருக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல். ஏற்கனவே நான் தான் சொன்னேன், இப்ப மீட்டிங்ல பேசுறவங்க கூட சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்னாடி உள்ஒதுக்கீடுங்கிற பேர்ல வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாத்தினாரு, அவர்களும் விழித்துக் கொண்டார்கள். இன்றைக்கு சிறுபான்மை மக்களை எல்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரு குல்லாவை போட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. சிறுபான்மை மக்கள் எல்லாம் யாரும் அவர்கள் ஏமாற மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இனிமே ரெட்டை இலையை காமிச்சு பழனிசாமி ஏமாற்ற முடியாது, பணத்தை காமிச்சு ஏமாற்ற முடியாதுங்கிறத இந்த தேர்தலில் உணர்த்துவாங்க.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு உங்க பார்வையில?
நம்ம எதிர்கட்சிங்கிறதுக்காக நம்ம ஏனதானம் சொல்லக்கூடாது. பெருசா ஒன்றும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருப்பதாக தெரியவில்லை.
மாநில உரிமை மீட்பு அப்படிங்கிறது திமுக வந்து ரொம்ப அதிகமா பேசியிருக்காங்க. மாநாடும் அதை இதுல மாநில உரிமை பறிக்கப்படுறதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்?
அதாவது ஒரு மாநிலத்துல ஆட்சி பொறுப்புல மாநில கட்சி இருக்கு, மத்தியில ஒரு தேசிய கட்சி ஆட்சி அமைச்சிருக்கு. மாநில கட்சியும் தேசிய கட்சியோட ஆட்சியில உள்ளவர்களோட ஒரு சுமூகமான நிலைப்பாட்டில் போகணும். அப்பதான் மாநிலத்தோடைய நலன்கள் பாதுகாக்கப்படும். அதே நேரத்தில் மத்தியில் ஆள்கின்ற கட்சியும் மாநிலங்களின் உரிமைகளுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுத்து மாநிலங்களின் தேவைகளை, அது அவர்களுக்கு அவர்களை கட்சியை ஆட்சி செய்கிற மாநிலமாகவோ இல்லை எதிர்கட்சி ஆட்சி செய்கின்ற மாநிலமாக இருந்தாலும் மத்திய அரசு மக்களை மனதில் கொண்டு அந்த எந்த மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்துக்கு தேவையான திட்டங்களை, அவசியமான திட்டங்களை அந்த மாநில அரசு செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்பதான் இந்த பெடரல் சிஸ்டத்துல ஒரு சமநிலை நிலவ முடியுங்கிறதா எல்லாருடைய கருத்து.
ஆனா அரசு ஒரு பக்கம் இருக்கு, ஆளுநரோட தலையீடு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத மாநில அரசு குற்றச்சாட்டா இருக்கு. பல மாநிலங்கள்ல பாஜக ஆளாத பல மாநிலங்கள்ல ஆளுநரோட தலையீடு அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த மற்ற மாநிலங்களை பற்றி நம்ம பேசுறதை விட தமிழ்நாட்டு ஆளுநர் மத்தியில ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு பெரிய தலைவலியா இருப்பதாக தான் எனக்கு தெரியுது. நல்ல வேளை காந்திஜி அடிகளை பத்தி பேசுனதா நான் அப்படி பேசலன்னு இன்னைக்கு மறுப்பு சொல்லியிருக்காரு. கவர்னர் பொறுப்புங்கிறது ஒரு முக்கியமான பதவி. அந்த பதவி வகிப்பவர்கள் சரியாக நடந்து கொண்டால்தான் அவருக்கு அந்த பதவிக்கு அழகு, அவருக்கு நல்லது.
நடிகர் விஜய் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் போட்டியிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணியில வந்து சேருவீங்க?
ஜனநாயக நாட்டில் யாருக்கும் தேர்தலில் போட்டியிடுவதற்கோ கட்சி நடத்துவதற்கும் உரிமை இருக்கு. அந்த முறையில அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதை வந்து மக்கள் தானே அதுக்கு அதை பற்றி கருத்து சொல்லணுமே தவிர இன்னொரு அரசியல் கட்சி சொல்வது நன்றாக இருக்காது, நாகரிகமாக இருக்காது.
கூட்டணி சேருவீங்க?
முதல்ல அவர் கட்சியில ஆரம்பிச்சு வரட்டுங்க, அதுக்கப்புறம் அதை பத்திலாம் பேசுவோம்.
சார், இப்ப 2 கோடி தொண்டர்கள் தன்னிட்டு இருக்காருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காங்க, அது உண்மைதானா?
2 லட்சம் கோடி அவர்கள்ட்ட இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். தொண்டர்கள் இருக்கிறதா எனக்கு தெரியல.
கொடநாடு கொலை வழக்கு விசாரணை ரொம்ப தாமதமா போகுது.
இல்லைங்க, அந்த கொலை கொள்ளையெல்லாம் நடந்தப்ப அண்ணா பழனிசாமி ஆச்சு. அப்பயே உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நிறைய சாட்சிகள் எல்லாம் அழிக்கப்பட்டதாக தகவல் அப்பையிலேருந்து வந்திருக்கு. நிறைய அதை தொடர்ந்து தொடர் கொலைகள்லாம் நடந்துச்சு. இன்றைக்கு காவல்துறை பகீரத முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது கோரிக்கை என்னன்னா, அம்மா அவர்கள் பெரிதும் விரும்பி இருந்த அந்த கொடநாட்டில் கொலை கொள்ளையை உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை விட்டுவிடாமல் அவர்களை கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும். அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு.
மீண்டும் மோடி பிரதமர் ஆவார்.
மீண்டும் மோடி பிரதமர்
மக்கள் நினைத்தா அவர் ஆவாரு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தொடர்ந்து பத்திரிகையாளர்களை வந்து விமர்சிச்சு பேசி வர்றாரு.
தொடர்ந்து
பத்திரிகையாளர்களை வந்து விமர்சித்து பேசி வர்றாரு.
பத்திரிகையாளர்களை கடுமையான விமர்சனம்,
பத்திரிகையாளர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வச்சு ரொம்ப
அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க பொது வெளியில.
இல்லை, அவர் ஒரு படித்த ஐபிஎஸ் ஆபீசர் தானே அவரு. நான் எனக்கு உண்மையா தெரியல, அது மாதிரி பேசுறாருங்கிறது தொலைக்காட்சிகள்ல வந்திருக்கா?
அதுக்காக ஒரு சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து
இல்ல, அது அவரே புரிஞ்சுக்குவாரு. அது மாதிரி இதுவரை பேசியிருக்காரான்னு எனக்கு தெரியல. அப்படி பேசியிருந்தாலும் இனிமே பேச மாட்டாருன்னு நம்புறேன்.
பத்திரிகையாளர் கொலை தாக்குதல் நடந்திருக்குது.
மோடி
என்னங்க?
பத்திரிகையாளர்கள் மீது கொலை தாக்குதல் ரொம்ப சீரியஸாகவும் இருக்காது. இப்ப அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா, news 7 ரிப்போர்ட்டர்.
தமிழகத்துல பத்திரிகையாளர் பாதுகாப்பு எப்படி இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஜனநாயகத்தின் நான்காவது தூண் பத்திரிகையாளர்கள். ஜனநாயக நாட்டில் அரசாங்கங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதை வந்து அரசாங்கம் சரியாக செய்ய வேண்டும். அவ்வளவுதான் நம்ம. சரி.